அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய நாள் ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யக்கூடிய ஒரு வகையான sweet ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் யாரும் சுவைத்திடாத புது வகையான sweet. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த sweet செய்கிறதுக்கு நான் 2 கப் அளவுல கோதுமை மாவு எடுக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கப்பில் வேண்டாலும் அளந்து எடுத்துக்கோங்க. 2 கப்பளவு கோதுமை மாவுக்கு 1 கப்பளவுக்கு சீனி எடுத்துக்கோங்க. இனிப்பு தாராளமாக போதும். அது கூடவே 1/2 கப்பளவுல ரவை சேர்த்துக்கொள்கிறேன். இதை கூடவே 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கொள்கிறேன். அதே 1/4 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் பூவும் சேர்த்துக்கொள்கிறேன். அதே 1/4 கப் அளவுக்கு அஸ்ட்ரா பட்டரை மெல்ட் ஆக்கி வச்சிருக்கேன். அதையுமே இது கூடவே சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் இல்லாட்டி ஒயிலும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவை பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடாதீங்க. மாவு பிசையும் போது நம்ம சேர்த்திருக்க சீனி கரைஞ்சி வரும். சீனி கரைஞ்சி வர அந்த ஈரத்தன்மையே போதும். அதிலேயே மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சம்டைம் நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டீங்களா இருந்தால் கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரொட்டிக்கு மாவு எப்படி பிசைஞ்சு எடுப்பீங்களோ அந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை அரைவாசியாக நான் பிரித்து எடுத்துக்கொள்கிறேன். எடுத்திருக்கிற மாவை ஒரு ரோல் ஷேப்புக்கு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாவே உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி சாய்ச்ச மாதிரி நான் கட் பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ரவுண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச எந்த ஷேப்லையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதமாக இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி ஷேப்புக்கே கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயிலை நல்லா ஹீட் பண்ணி கொள்ளுங்க. ஒவ்வொன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டோவை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் உள்ளுக்கு வேகாது. ஒரு சைட் ஃப்ரைட் ஆகி வந்த உடனே அடுத்த சைட்டுக்கு மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி கோல்டன் கலருக்கு வந்த உடனே அடுப்பை விட்டு இறக்கிடுங்க. இதை மாதிரி எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். சூடாக இருக்கும்போது சாப்பிட்டீங்கண்டா சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சூடு ஆறுனத்துக்கு பிறகு சாப்பிட்டீங்கண்டா மொறு மொறுண்டு ரஸ்க்கு மாதிரி ஒரு பிஸ்கட் மாதிரி இருக்கும். இதை யாருமே கோதுமை மாவில் செஞ்சேன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதும் ஈஸி, ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெருநாள் டைமில் பெருநாள் சாப்பாடாகவும் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thanks for வாட்சிங்.